வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன். மனிதர்களையும் ஜின்களையும் நான் என்னை வணங்குவதற்காக வேண்டியே தவிர, நான் யார் என்று என்னுடைய ஆற்றல்களை புரிந்து என்னை சரியாக அறிந்து எனக்கு கட்டுப்பட்டு நடப்பதற்கே தவிர வேற எந்த நோக்கத்திற்காகவும் இந்த மனிதனை படைக்கவில்லை. சூரியனை படைத்தது உலகத்திற்கு வெளிச்சம் கொடுக்க, காற்றை படைத்தது உலக உயிரினங்கள் ஜீவராசியம் நடத்துவதற்காக. ஆனால் மனிதனை நாம் எதற்காகவும் படைக்கவில்லை, என்னை வணங்கி வழிபடுவதற்காகவே தவிர என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அடித்துச் சொல்லுகிறார். படைக்கப்பட்ட நோக்கத்தில் நாம் சரியாக செயல்படுகிறோமா? படைக்கப்பட்ட நோக்கத்தில் நாம் சரியாக செயல்படுகிறோமா? இமாம் இப்னு கைய்யிம் அல் ஜௌஸி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அல் ஃபவாயித் என்ற தன்னுடைய கிதாபிலே ஒரு கட்டத்தில் எழுதுகின்ற பொழுது ஆச்சரியமான ஒரு வரியை எழுதி வைத்திருக்கிறார். அல்லம் கல்பக் ஃபயத்ருக்கு ஷஹ்வதஹு ஃபீ தனாவுலி மா ஸாதஹ இஹ்திராமன் லினிஅமத்தி வ ஹௌஃபன் மின் சத்வத்தி. வேட்டைக்காக பழக்கப்படுகின்ற நாய், அந்த நாய்க்கு இல்முடைய ஒரு பாடத்தை நீ கற்றுக் கொடுக்கிறாய். அல்லம் கல்பக், அந்த கல்புக்கு, அந்த நாய்க்கு ஹதீஸ்ல பெயர் என்ன தெரியுமா? அல் கல்புல் முஅல்லம், கல்வி புகட்டப்பட்ட நாய். அல் கல்புல் முஜர்ரப் என்று வரவில்லை, ட்ரைனிங் கொடுக்கப்பட்ட நாய் என்று வரவில்லை. ஒரு ஹராம் ஹலால் சம்பந்தமான ஒரு பாடத்தை புகட்டாமல் ஒரு நாயை வேட்டைக்கு பயன்படுத்த முடியாது. அந்த பாடம் என்ன பாடம்? அந்த வேட்டை பிராணி ஒரு முயல் என்று வைத்துக் கொள்வோம். ஒரு நாய் சாதாரணமாக வேட்டையாடுகின்ற ஒரு பிராணி, அந்த பிராணியை வேட்டையாடுவதற்கு அந்த நாய் சித்தன பறப்பதற்கு முன்னால் அந்த எஜமான் பிஸ்மில்லா என்று சொல்லுவார். அது சொன்ன பிறகுதான் அந்த நாய் பறக்கும். இரண்டாவது நிபந்தனை, அது வேட்டையாடிய பிராணியை அந்த நாய் ருசிக்க முடியாது, அந்த நாய் சுவைக்க முடியாது. எஜமான் சாப்பிடும் வரைக்கும் அந்த நாய் அதை தொட்டு பார்க்கவும் கூடாது. அந்த நாய் சாப்பிட்டு விட்டால் எஜமானுக்கு ஹராமாகிவிட்டது. கண்ணியமான கணவான்களே, அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாமா இப்னு கைய்யிம் அல் ஜௌஸி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த இடத்துல எதை தெளிவுபடுத்துகிறார்கள் என்றால், பகுத்தறிவில்லாத பகுத்தறிவில்லாத இஸ்லாத்திலே ஒதுக்கப்பட்டிருக்கின்ற, தடுக்கப்பட்டிருக்கின்ற, அசுத்தமான வர்க்கத்திலே சேர்க்கப்பட்டிருக்கின்ற ஒரு நாய் தனக்கு புகட்டப்பட்ட ஒரே ஒரு பாடம், அந்த பாடத்திலே அது சிறப்பாக செயல்படுகிறது ரெண்டு நோக்கத்திற்காக.
ஒன்று, எஜமானாகிய நீ அந்த நாய்க்கு செய்கின்ற உபகாரத்திற்காக உனக்கு நன்றி செலுத்த வேண்டுமே, உன்னை கண்ணியப்படுத்த வேண்டுமே என்ற சிந்தனையினால், நான் சாப்பிட்டு விட்டால் எஜமானுக்கு ஹராமாகி விடுமே, நான் அதை ருசித்து விட்டால் எஜமானுக்கு ஹராமாகி விடுமே, எனவே அவன் தான் எனக்கு ஆதாரம் அளிக்கிறான், அவன் தான் எனக்கு தங்குமிடம் தந்திருக்கிறான், எனவே அவனுக்கு நான் துரோகம் செய்யக்கூடாதல்லவா. ஒன்று, அவனை மதிக்க வேண்டும். இரண்டாவது, மீறி நான் அதிலே செயல்பட்டு விட்டால் எஜமானுடைய கோபத்திற்கு ஆளாகி விடுவேனோ, அவனுடைய சாபத்திற்கு ஆளாகி விடுவேனோ, அவனுடைய தண்டனைக்குரியவனாக மாறி விடுவேனோ என்ற பயத்தின் காரணத்தினாலும் நன்றி உணர்வின் காரணத்தினாலும் போதிக்கப்பட்ட பாடத்தின்படி பக்குவமாக ஒரு நாய் நடக்கிறது என்றால், மனிதனே, மார்க்கமும் உனக்கு எத்துணை எத்துணை ஆயிரம் போதனைகளை சொல்லுகிறது. படைக்கப்பட்ட நோக்கத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களை படைத்து எங்களுக்கு எவ்வளவு போதனைகள், நாம் நினைத்த மாதிரி இந்த உலகத்திலே எங்களுடைய கையிலே முளைக்கின்ற வளருகின்ற நகத்தை கூட வெட்ட முடியாத கண்ணியமானவர். வெட்டுகின்ற நகத்தை எப்படி வெட்ட வேண்டும், எங்கிருந்து ஆரம்பித்து எந்த விரலில் முடிக்க வேண்டும், எப்பொழுது வாரத்தில் அந்த நகம் வெட்டப்பட வேண்டும், வெட்டப்பட்ட நகத்தை என்ன செய்ய வேண்டும் என்று கூட பாடம் போதித்திருக்கிறது இஸ்லாம். அதை விடுங்கள், எங்களை மீறி எங்களுடைய சக்தியை தாண்டி எங்களின் உடம்பில் இருந்து தானாக வெளிப்படுகின்ற கொட்டாவி இருக்கிறதே, அதை கூட நானும் நீங்களும் நினைத்த மாதிரி விட முடியாது. கொட்டாவி வருகிறதா? வாய் பிளக்க முன்னால் இடது கையை வைத்து வாயை மறைத்துக் கொள்ளுங்கள். ஆ என்று சத்தமிடாதீர்கள், ஷைத்தான் கைகொட்டி சிரிக்கிறார். சத்தம் வராமல் அந்த கொட்டாவியை மெதுவாக விட்டுவிட்டு அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று ஓதிக்கொள்ளுங்கள். விழுகின்ற கொட்டாவிக்குள்ளேயும் வாழ்க்கை தத்துவத்தை சொல்லி இருக்கிறார்கள் வல்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எங்களை மீறி வருகின்ற தும்மல் வருகிறதா? அந்த தும்மல் வருகின்ற பொழுது வாயை மறைத்துக் கொள்ளுங்கள், அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுங்கள். அதை கேட்டவர் என்ன சொல்ல வேண்டும், திரும்ப அதை கேட்டவர் என்ன சொல்ல வேண்டும்? கொட்டாவிக்குள்ளே ஆயிரம் பாடங்கள், தும்மலுக்குள்ளே ஆயிரம் தத்துவங்கள், வெட்டி எறிகின்ற நகத்திற்குள்ளே ஆயிரம் போதனைகள். அதைத்தான் மேடை பேச்சுக்களிலே சொல்லுவார்கள், எச்சி துப்புதல் தொடக்கம் ஆட்சி புரிகின்றவரை எப்படி எச்சி துப்ப வேண்டும் என்று கூட எங்களுக்கு மார்க்கம் போதித்திருக்கிறது என்றால், அந்த போதனை பிரகாரம் உலகத்திலே எங்களுடைய வாழ்க்கையை நாம் வாழ்கிறோமா? முஹர்ரமுடைய மாதத்திலே இருக்கிறோம். முஹர்ரமுடைய மாதம் இஸ்லாத்தின் முதல் மாதம்.